வணக்கம் மக்களே, GK tax அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, BiggBose Season 7 தமிழில் பணப்பெட்டியை இன்றைக்கி யார் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மாயாவும் பூர்ணிமாவும் நைட்டில் பெட்டில் படுத்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து காலையில் எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் அதை நான் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே அதை எடுத்துகிட்டு நான் வெளியில் போகிறேன்னு சொல்லி பூர்ணிமா சொல்கிறாங்க. அதை மாயா வந்து என்கரேஜ் பண்ணி இது குட் டெசிஷன் தான், எடுத்துகிட்டு போன்னு சொல்லி அவங்க மண்டையை கழுவி ஒரு வழியாக எடுக்க வச்சிட்டாங்க. அதே மாதிரி காலையில் ஏஞ்சோடனே விசித்ரா கிட்டே போய் பூர்ணிமா சொல்கிறாங்க, நான் வந்து இன்றைக்கி பணப்பேட்டி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்றாங்க. அதுக்கு விசித்ராவும் ஓகே சொல்லிட்டாங்க. அண்ட் then வெளியே போய் பார்க்குறாங்க, அதில் வந்து 16 லட்சம் இருக்குது. அதை பார்த்தோன்னே பூர்ணிமா வந்து 16 லட்சத்தை எடுக்கிறேன்னு சொல்லி பிக் பாஸ்ட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 16 லட்சத்தை எடுத்துக்கிட்டு அங்கே ஒரு காசு மேலே காசு வந்து அந்த சாங்குக்கு நல்லா ஒரு குத்து டான்ஸ் போட்டு எல்லா ஹவுஸ்மேட்ஸ் கூட சேர்ந்து நல்லா ஆடிக்கிட்டு அதுக்கப்புறமா பிளாஸ்மா முன்னாடி வந்து நின்று எல்லா ஹவுஸ்மேட்ஸ் முன்னாடியும் கீழே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நான் வந்து உங்களுக்கு நிறையா தப்பு பண்ணியிருக்கேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே தினேஷ் வந்து இதெல்லாம் கேமுக்காக தானே பண்ண விடு அப்படின்றாங்க. எல்லாருக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுட்டு 16 லட்சத்தோட வெளியே கிளம்பிட்டாங்க பூர்ணிமா. ஆமாம், இது வந்த வரைக்கும் அவங்களுக்கு இது ரொம்ப நல்ல லாபம் தான். எப்படி இருந்தாலும் இந்த வாரம் எவிக்ஷனில் இவங்க கண்டிப்பாக போயிடுவாங்க. ஸோ நல்ல டெசிஷன் தான். 16 லட்சம் சும்மா வராது இல்லையா? இது ஒரு 16 லட்சம், அவங்க வீட்டுக்குள்ளே இருந்தது ஒரு 15 லட்சம், கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு மேலே அவங்க சம்பாரிச்சிட்டாங்க இந்த BiggBose Season 7 Tamil நிகழ்ச்சி மூலமாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.